நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான jersey சினை மாடு ஒன்று, நல்ல கறவைத்திறன் உள்ள மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு வந்து நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. போன ஈத்தில் பதினைந்து லிட்டர் கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் அதே கறவை திறனை கேரண்டி எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தற்போதைக்கு வந்து அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இன்னும் பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் மூலனூர் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாடோட விற்பனை விலை வந்து அறுபத்தி நாலாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம sun farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக கிடைக்குங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.